ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். பிக் பாஸ் சீசன் 9ஓட கடைசி வாரத்துக்கான அஞ்சாவது நாள் இன்னைக்கு. இன்னைக்கு மிட்விக் எவிக்ஷனில் அரோராவை சோழியை முடிச்சு வெளியே அனுப்புகிறாங்க. ஆமாங்க, இன்னைக்கு நைட்டு அது நடக்க போகுது. மொத்தமாக ஃபினாலேக்கு பார்த்தீங்கன்னா 4 பேர் இருக்காங்க. அதில் ஒருத்தவங்களா அரோரா. அவங்க தான் இன்னைக்கு நைட்டு வீட்டை விட்டு வெளியேற போகிறாங்க. கிராண்ட் ஃபினாலேல ஸ்டேஜில் 4 பேரையும் ஏற்றி அங்கே ஒருத்தர் ஒருத்தராக எவிக்ஷன் பண்ணியிருந்தா கொஞ்சம் மனசு ஆறி இருக்கும். ஆனால் பிக் பாஸ் டீமும் புதுசாக பண்ணுறன்ற பேரில் மிட் எவிக்ஷனை வச்சு இன்னைக்கு அரோராவை வீட்டை விட்டு அனுப்பிட்டாங்க. ஆக்சுவலாக முதல்ல இருந்து மிட்வீக் எவிக்ஷன்லாம் இனிமேல் கிடையாது. ஃபினாலே அன்னைக்கு பிக் பாஸ் வீட்டிலே வித்தியாசமாக வந்து எவிக்ஷனை பண்ணலாம் அப்படின்னு தான் பிளான்ல இருந்தாங்க. அப்படி தான் இது வரைக்கும் நடந்த சீசன்லாம் பண்ணியிருக்காங்க. இப்படி தான் பண்ணுவாங்கன்ட்டு நாமளும் எதிர்பார்த்தா கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக பண்ணுவோமே, கொஞ்சம் டிஆர்பி ரேட்டும் ஏற்றுவோமே அப்படின்ட்டு அரோராவை மிட்வீக் எவிக்ஷனில் தூக்கிட்டாங்க. ஏன் அரோராவை தூக்கிட்டாங்கன்னு பார்த்தீங்கன்னா, ஓட்டில் வந்து ரொம்ப கம்மியாக வந்து இவங்க தான் லாஸ்ட் இடத்துல இருக்கிறாங்க. அது மட்டும் இல்லை, கடந்த 2 வாரமாக வந்து சேனலுக்கு கொஞ்சம் கெட்ட பேராக இருக்குது இவங்களால அப்படின்ட்டு சேனல் முடிவு பண்ணி இவங்களை தூக்கிடுது. 5 பேர் இருந்தாங்கன்னா மிட்வீக் எவிக்ஷன் வைக்கிறதுல தப்பு இல்லை. 4 பேர் தான் இருக்கிறாங்க. அதுவும் டிக்கெட் டு ஃபினாலே வின் பண்ண அரோராவை மிட்வீக் எவிக்ஷனில் தூக்குறாங்கன்னா முழுக்க முழுக்க அதுக்கு சேனல் தான் காரணம். இந்த வாரம் திங்கட்கிழமை அஃபிஷியல் ஓட்டிங் வந்து ஸ்டார்ட் பண்ணாங்க. அப்படி ஓப்பன் பண்ணக்குள்ள எல்லாருமே ஓட்டிங் போடக்குள்ள அரோராவுக்கு மட்டும் தான் ஓட்டு விழுந்தது. வேற யாருக்குமே ஓட்டு வந்து விழலை. எல்லாருமே ட்ரை பண்ணி பார்த்தாங்க. செம்ம காண்டுல அரோராவுக்கு மட்டும் சேனல் ஏதோ ஃபேவரிசம் பண்ணுது அப்படின்னு முடிவு பண்ணி சேனலை பிடிச்சி போட்டு அடிச்சு தள்ளிட்டு இருந்தாங்க மக்கள் எல்லாம். கூடால நம்ம ஹோஸ்ட் Vijay Sedhupathi பிடிச்சி போட்டு அடிச்சாங்க எல்லாரும். இது பார்த்தீங்கன்னா பிக் பாஸ் சீசன் 9க்கு ஏற்கனவே நெகட்டிவா இருக்கிற அந்த பிக் பாஸ் சீசனுக்கு மேலும் மேலும் வந்து தலைவலியா நெகட்டிவா இருக்கிறதுனால இதுக்கு ஒரு முற்றுப்புள்ளியை வைக்கணும் அப்படின்ட்டு அரோராவை மிட்விக் எவிக்ஷன்ல தூக்கிடலாம் அப்படின்னு பிளான் போட்டு இப்போ இதை நடத்தி செயல்படுத்திட்டாங்க. கடந்த 2 நாட்களா பாத்தீங்கன்னா அரோராக்கு ஓட்டே விழல. இருந்தாலும் மக்கள் மனசுல ஒரு கெட்ட பேர் ஏற்படுத்திங்கன்னா அந்த விஜய் டிவி எப்படியாவது இந்த கெட்ட பேரை போக்கணும்னா ஒரு மிட்வீக் எவிக்ஷனை வைப்போம்டா, அதுல இவங்களை தூக்கிடலாம்டா அப்படின்ட்டு தூக்கிட்டாங்க. அரோராவை கடைசி வரைக்கும் கிராண்ட் ஃபினால் வரைக்கும் கூட்டிட்டு போய் அப்போ எவிக்ஷன் பண்ணாங்கன்னா பாத்தியா சேனலை கடைசி வரைக்கும் கூட்டிட்டு போயிட்டு கடைசி நேரத்தில் எவிக்ட் பண்றாங்க பாத்தியா, எவ்வளோ சப்போர்ட் பண்றாங்க பாரு சேனல் அப்படின்ட்டு மக்கள் எல்லாம் பேசுவாங்கன்ட்டு அடுத்த பிக் பாஸ் நடத்த கூட விட மாட்டாங்க மக்கள். இதை மக்கள் மனசுல இருந்து அப்படியே தூக்கணும்னா ஒரே வழி இந்த சம்பவத்தை பண்ணிட வேண்டியதுதான் அப்படின்ட்டு முடிவெடுத்தாங்க. பாத்தியா அரோரா எவ்வளோ ஆட்டம் போட்ட நீ, கடைசியில வச்சாங்களா உனக்கு ஆப்பு, சேனல் உன்னை காப்பாத்துதா அப்படின்னு மக்கள் எல்லாம் அரோரா போனதை பயங்கரமா கொண்டாடுவாங்க. இது சேனலுக்கு கொஞ்சம் ப்ளஸ் பாயிண்டா அமையும், சேனலுக்கு நல்ல பேரையும் ஏற்படுத்தும். மக்கள்லாம் அடுத்த பிக் பாஸ் வரைக்கும் அதெல்லாம் ஞாபகம் வச்சிருக்க மாட்டாங்க. அடுத்த பிக் பாஸ்ல பாத்துக்கலாம், அதுக்கு முன்னாடி இப்போ சம்பவம் பண்ணிடுவோன்ட்டு சம்பவத்தை போட்டாங்க. இருந்தாலும் அரோராக்கு ஓட்டுகள் இல்லை. அந்த திங்கக்கிழமை மட்டும்தான் அவங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா அதிகப்படியான ஓட்டுகள் விழுந்தது. அரோராக்கு மட்டும்தான் வந்து கால் வந்து திங்கக்கிழமை வந்து போச்சு. மற்ற எல்லாருக்குமே ட்ரை பண்ணக்குள்ள கால் போகலை. என்னடா கால் போகலை அப்படின்ட்டு அடுத்த ஒரு நம்பரை போடக்குள்ள அரோரா நம்பர் போட்டால் கால் போகக்குள்ள அப்படி ஃப்ளூக்கில் வந்தது தான் அந்த ஓட்டு. நிறைய ஓட்டு வந்து அரோராக்கு விழுந்தது. முதல் நாள் பயங்கரமான ஓட்டுகள் விழவே மக்கள் எல்லாம் அரோரா தான், அரோராக்கு சேனல் இந்த மாதிரி பண்ணுதே அப்படின்ட்டு பயங்கரமாக சேனலை ஊற்றி கழுவி ஊற்றுனாங்க. ஆனால் ரெண்டாவது நாள்லேருந்து பார்த்தீங்கன்னா அரோராக்கு ஓட்டே விழலை. எல்லாரும் முதல் நாளே வந்து அரோராக்கு ஓட்டு விழவே அடுத்த நாள் யாருமே அரோராக்கு ஓட்டு போடலை. இது பார்த்தீங்கன்னா அரோராக்கு பயங்கர நெகட்டிவ் தான். அது ஏதோ டெக்னிக்கல் மிஸ்டேக்கால கடைசியில் அரோராவை பலி கொடுக்க வேண்டிய நிலைமை நமக்கு வந்துடுது. நேற்றுலேருந்து சோஷியல் மீடியாவில் பார்த்தீங்கன்னா திவ்யா எவிக்ட்டு, விக்ரம் எவிக்ட்டு அப்படின்ட்டு வந்து பேச்சு போயின்னு இருந்தது. அப்படிலாம் யாரும் போகலை. அரோரா மட்டும்தான் இன்னைக்கு வந்து மிட்வீக் எவிக்ஷனில் போகிறாங்க. கடைசியில் ஃபைனல் ஸ்டேஜில் பார்த்தீங்கன்னா சபரியும் திவ்யாவும் தான் இருப்பாங்க. நடுவில் சேதுபதி நிற்க, இந்த பக்கம் சபரி நிற்க, அந்த பக்கம் திவ்யா நிற்க, கடைசியில் திவ்யா கையை மேலே உயர்த்தி திவ்யாவை வந்து கிராண்ட் ஃபினால டாப்ல செலக்ட் பண்ணி அவங்க தான் வின்னராக வந்து அறிவிக்க போகிறாங்க. ஆமாங்க, இந்த வருஷத்துக்கான பிக் பாஸ் சீசன் 9ல் வெற்றியாளர் யாருன்னு பார்த்தீங்கன்னா திவ்யா தான், வேற யாருமே கிடையாது. அவங்களுக்கு தான் ஓட்டு அள்ளுது. ஸோ மக்களே, திவ்யா அவங்க வந்து பிக் பாஸ் சீசன் வந்து வெற்றியாளராக நீங்கள் ஏற்றுக்கிறீங்களா இல்லையான்ட்டு மறக்காமல் கமெண்ட்டில் கமெண்ட் பண்ணுங்க. உங்க அடுத்த வீடியோ சந்திக்கிறேன். பாய்.